அரசு நிர்வாகமே, தமிழக அரசு நிர்வாகமே, போக்குவரத்து துறையே ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. போக்குவரத்து தொழிலாளர்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே.
போக்குவரத்து தொழிலாளர்களே, போக்குவரத்து தொழிலாளர்களே, ஓய்வு பெறும் நாளன்று,
போக்குவரத்து தொழிலாளர்களே, போக்குவரத்து தொழிலாளர்களே, ஓய்வு பெறும் நாளன்று, ஓய்வு பெறும் நாளன்று,
ஓய்வு பெறும் நாளன்று, ஒன்றுமில்லாமல் வெற்றி பேப்பருடன்,
ஒன்றில்லாத வெற்றி பேப்பருடன்,
ஒன்றுமில்லாமல் வெற்றி பேப்பருடன், பெருமையோடு அனுப்புவது, பெருமையோடு அனுப்புவது,
ஒன்றுமில்லாத வெற்றி பேப்பருடன் பெருமையோடு அனுப்புவாதே, பெருமையோடு அனுப்புவாதே.
நியாயம்தானா, நியாயம்தானா, வஞ்சிக்காதே, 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 போக்குவரத்து ஊழியர்களே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மற்ற துறை ஊழியர் எல்லாம், மற்ற துறை ஊழியர் எல்லாம், மறு மாதமே எல்லாம் பெறும்போது,
நியாயம் தானா, நியாயம் தானா? வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. போக்குவரத்து ஊழியர்களே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. மற்ற துறை ஊழியர் எல்லாம், மற்ற துறை ஊழியர் எல்லாம் ஒரு மார்பு பெறும்போது,
மறு மாதமே எல்லாம் பெறும்போது, போக்குவரத்து தொழிலாளர்
மறு இருபத்தி ரெண்டு மாசம்.
மாற்றம்தான் மனப்பான்மையோடு, மாற்றம்தான் மனப்பான்மையோடு நடத்தப்படுவது நியாயம்தானா? நடத்தப்படுவது நியாயம்தானா? பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு. M T C நிர்வாகமே, போக்குவரத்துறை அமைச்சரே,
M T C நிர்வாகமே, போக்குவரத்து அமைச்சரே,
பதில் சொல்லு, பதில் சொல்லு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
மழை என்றும் வெயில் என்றும்,
மழை என்றும் வெயில் என்றும், மழை என்றும் வெயில் என்றும் போராமல்
மழை என்றும் வெயில் என்றும், போராமல் உழைத்திட்ட, போராமல் உழைத்திட்ட
அவங்க தெரியும்.
தொழிலாளிக்கு, போக்குவரத்து தொழிலாளிக்கு,
போக்குவரத்து தொழிலாளிக்கு ஓய்வு பெறும் நாளன்று,
ஓய்வு பெறும் நாளன்று, ஓய்வு பெறும் நாளன்று பணப்பலன்கள் வழங்காமல், பணப்பலன்கள் வழங்காமல், வெறுங்கையோடு வீட்டிற்கு,
பணப்பலன்கள் வழங்காமல் வீடுகளோடு வீட்டிற்கு,
வெறுங்கையோடு வீட்டிற்கு,
வெறுங்கையோடு வீட்டிற்கு
அனுப்புவதற்கு பதில் சொல்லு,
அனுப்புவதற்கு பதில் சொல்லு, அனுப்புவதற்கு பதில் சொல்லு.
அனுப்புவதற்கு பதில் சொல்லு. ஓடி ஓடி உழைத்திட்ட,
ஓடி ஓடி உழைத்திட்ட, ஓடி ஓடி உழைத்திட்ட போக்குவரத்து தொழிலாளி ஓய்வு பெறும் நாளன்று,
ஓடி ஓடி உழைத்திட்ட, போக்குவரத்து தொழிலாளி, ஓய்வு பெறும் நாளன்று, ஓய்வு பெறும் நாளன்று,
ஓய்வு பெறும் நாளன்று, துண்டு போட்டு தட்டு கொடுத்து, துண்டு போட்டு தட்டு கொடுத்து, ஓய்வு கால பலப்பலங்களை, ஓய்வு கால பலப்பலங்களை வழங்காமல், வழங்காமல் அனுப்புவது நியாயம்தானா?
துண்டு போட்டு தட்டு கொடுத்து, துண்டு போட்டு தட்டு கொடுத்து, ஓய்வு கால பணப்பலன்களை, ஓய்வு கால பணப்பலன்களை, வழங்காமல், வழங்காமல், அனுப்புவது நியாயம்தானா? அனுப்புவது நியாயம்தானா?
அனுப்புவது நியாயம்தானா?
அவமானம், அவமானம், அவமானம்,
அவமானம் அவமானம், அவமானம், திராவிட மாடல் முதல்வரே, திராவிட மாடல் முதல்வரே, சமூக நீதி முதல்வரே, ஓய்வு பெறும் தொழிலாளியை, ஓய்வு பெறும் தொழிலாளியை, ஓய்வு பெறும் நாளன்று
அவமானம், அவமானம். திராவிட மாடல் முதல்வரே, திராவிட மாடல் முதல்வரே, சமூக நீதி முதல்வரே, ஓய்வு பெறும் தொழிலாளியை, ஓய்வு பெறும் தொழிலாளியை ஓய்வு பெறும் நாளன்று
வெறுங்கையோடு அனுப்புவது,
வெறுங்கையோடு அனுப்புவது, வெறுங்கையோடு அனுப்புவது.
வெறுங்கையோடு அனுப்புவது, இதுதான் திராவிட மாடலா?
இதுதான் திராவிட மாடலா?
இதுதான் சமூக நீதியா?
இதுதான் சமூக நீதியா?
தமிழகத்தின் முதல்வரே, போக்குவரத்து தொழிலாளர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், பிரச்சனைகள் எல்லாம், பிரச்சனைகள் எல்லாம் நூறு நாளில் தீரும் என்று,
தமிழகத்தின் முதல்வரே, போக்குவரத்து தொழிலாளர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனைகள் எல்லாம், பிரச்சனைகள் எல்லாம் நூறு நாளில் தீரும் என்று, நூறு நாளில் தீரும் என்று கொடுத்திட்ட வாக்குறுதிகள் என்ன ஆச்சு?
நூறு நாளில் தீரும் என்று கொடுத்துட்ட வாக்குறுதிகள் என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு?
நாலு ஆண்டு கடந்த பின்பு, நாலு ஆண்டு கடந்த பின்பு, வெறுங்கையோடு செல்லும் தொழிலாளர், வெறுங்கையோடு செல்லும் தொழிலாளர், அவமானம், அவமானம், தமிழக அரசுக்கு அவமானம்.
நாலு ஆண்டு கடந்த பின்பும், நாலு ஆண்டு கடந்த பின்பும் வெறுங்கையோடு செல்லும் தொழிலாளர்கள் அவமானம், அவமானம். தமிழக அரசுக்கு அவமானம்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஓய்வு பெறும் தொழிலாளிக்கு, ஓய்வு பெறும் நாளன்று
ஓய்வு பெறும் தொழிலாளிக்கு ஓய்வு பெறும் நாளன்று பண பலன்கள் முழுவதும் கிடைத்திட, கிடைத்திட நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பணப்பலன்கள் முழுவதும் கிடைத்திட, கிடைத்திட நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நடுத்தருவில் தொழிலாளி,
நடுத்தெருவில் தொழிலாளி, நடுத்தெருவில் தொழிலாளி,
நடுத்தருவில் தொழிலாளி, நம்பிக்கை போச்சு, நம்பிக்கை போச்சு, நம்பிக்கை போச்சு, நம்பிக்கை போச்சு.
நம்பிக்கை போச்சு, நம்பிக்கை போச்சு, நம்பிக்கை போச்சு, நம்பிக்கை போச்சு.
திராவிட மாடல் அரசின் மீது
திராவிட மாடல் அரசின் மீது
நம்பிக்கை போச்சு, நம்பிக்கை போச்சு.
நம்பிக்கை போச்சு, நம்பிக்கை போச்சு.
ஓய்வு பெறும் தொழிலாளிக்கு, ஓய்வு பெறும் நாளன்று
ஓய்வு பெறும் தொழிலாளிக்கு ஓய்வு பெறும் நாளன்று பண பலன்கள் வழங்காமல்
பண பலன்கள் வழங்காமல் வீட்டிற்கு அனுப்புவார்கள்.
வீட்டுக்கு அனுப்புவதை நியாயம் தானா?
நியாயம் தானா? நியாயம் தானா?
நியாயம் தானா?
உழைத்த தொழிலாளர்கள் உரிமை கேட்டு நிற்கின்றோம்.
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 உதாசீனம் செய்யாமல், உதாசீனம் செய்யாமல், ஓய்வு கால பணப்பலன்கள், ஓய்வு கால பணப்பலன்கள் முழுவதும் நடுவதற்கு, முழுவதும் வழங்குவதற்கு நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
உதாசீனம் செய்யாமல், உதாசீனம் செய்யாமல் ஓய்வு கால பண பலன்கள் மைக் செட் ரஜேபா ரஜேங்கிறான் முழுவதும் வழங்குவதற்கு நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
போக்குவரத்து தொழிலாளி மட்டும், போக்குவரத்து தொழிலாளி மட்டும், அனைத்து பிரச்சனைகளுக்கும், அனைத்து பிரச்சனைகளுக்கும் போராடி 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 தான் பெற வேண்டுமா?
போக்குவரத்து தொழிலாளி மட்டும், போக்குவரத்து தொழிலாளி மட்டும். அனைத்து பிரச்சனைகளுக்கும், அனைத்து பிரச்சனைகளுக்கும் போராடி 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 தான் பெற வேண்டுமா?
போராடி தான் பெற வேண்டுமா?
போராடி தான் பெற வேண்டுமா?
சாபக்கேடு, சாபக்கேடு, போக்குவரத்து தொழிலாளி சாபக்கேடு, சாபக்கேடு.
சாபக்கேடு, சாபக்கேடு. போக்குவரத்து தொழிலாளியின் சாபக்கேடு, சாபக்கேடு.
போக்குவரத்துறை அமைச்சரே, போக்குவரத்துறை அதிகாரிகளே, சாபக்கேடு, சாபக்கேடு.
போக்குவரத்துறை அமைச்சரே, போக்குவரத்துறை அதிகாரிகளே, சாபக்கேடு, சாபக்கேடு.
தொழிலாளர்களின் சாபக்கேடு.
தொழிலாளர்களின் சாபக்கேடு.
நிரந்தர தீர்வினை நோக்கி, நிரந்தர தீர்வினை நோக்கி, நிரந்தர தீர்வினை நோக்கி போராடுகின்றோம், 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 போராடுகின்றோம்.
நிரந்தர தீர்விதற்கு, நிரந்தர தீர்வினை நோக்கி, நிரந்தர தீர்வினை நோக்கி போராடுகின்றோம், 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 போராடுகின்றோம்.
பண பலன்களை பெறுவதற்கு கூட, பண பலன்களை பெறுவதற்கு கூட போராடிதான் பெற வேண்டுமா?
பண பலன்கள் பெறுவது கூட, பண பலன்கள் பெறுவதற்கு கூட போராடிதான் பெற வேண்டுமா?
போராடிதான் பெற வேண்டுமா?
போராடிதான் பெற வேண்டுமா?
வெட்கக்கேடு, மானக்கேடு, வெட்கக்கேடு, மானக்கேடு.
வெட்க கேடு, மானக்கேடு, வெட்க கேடு, மானக்கேடு.
ஏமாற்றாத, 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 ஏமாற்றாத.
ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே.
ஓய்வு பெறும் தொழிலாளியை, ஓய்வு பெறும் தொழிலாளியை நஷ்ட கணக்கை காட்டி காட்டி, நஷ்ட கணக்கை காட்டி காட்டி வெறுங்கையோடு வீட்டிற்கு
ஓய்வு பெறும் தொழிலாளியை, ஓய்வு பெறும் தொழிலாளியை நஷ்ட கணக்கை காட்டி காட்டி, நஷ்ட கணக்கை காட்டி காட்டி வெறுங்கையோடு வீட்டுக்கு அனுப்புவது நியாயம்தானா?
அனுப்புவது நியாயம்தானா? அனுப்புவது நியாயம்தானா?
அனுப்புவது நியாயம்தானா?
ஏமாற்றாத, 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 ஏமாற்றாத.
ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே.
தமிழக அரசே, முதல்வரே,
தமிழக அரசு முதல்வரே,
MTC நிர்வாகமே,
MTC நிர்வாகமே, போக்குவரத்து அமைச்சரே, போக்குவரத்து தொழிலாளர்களை ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே.
போக்குவரத்து அமைச்சரே, போக்குவரத்து தொழிலாளர்களை ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே.
வர சொல்லு, வர சொல்லு.
வர்ற சொல்லு, வர்ற சொல்லு.
போக்குவரத்து என்டிஏ
போக்குவரத்து எம்டிஏ வர்ற சொல்லு, வர்ற சொல்லு.
வர சொல்லு, வர சொல்லு. போக்குவரத்து அமைச்சரே வர சொல்லு, வர சொல்லு.
போக்குவரத்து அமைச்சரே வர்ற சொல்லு, வர்ற சொல்லு.
போக மாட்டேன், போக மாட்டேன்.
போக மாட்டேன், போக மாட்டேன்.
காலி தட்டை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு நான் போக மாட்டேன்.
காலி தட்டை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு நான் போக மாட்டேன்.
எடுத்து வையே, எடுத்து வையே, எடுத்து வையே, எடுத்து வையே.
எடுத்து வை, எடுத்து வை, எடுத்து வை, எடுத்து வை.
என் பணத்தை எடுத்து வையே.
என் பணத்தை எடுத்து வை.
ஏன் பானை பொங்கணும்?
ஏன் பணம் பொங்கணும்?
என் பணத்தை எடுத்து வையே.
என் பணத்தை எடுத்து வை.
போக மாட்டேன், போக மாட்டேன்.
போக மாட்டேன், போக மாட்டேன்.
வெறும் கையோடு வீட்டுக்கு
வெறுங்கையோடு வீட்டுக்கு போக மாட்டேன், போக மாட்டேன்.
போக மாட்டேன், போக மாட்டேன். வர சொல்லு, வர சொல்லு.
வர்ற சொல்லு, வர்ற சொல்லு.
ஆட்சி உனக்கு ஒருகேடா?
ஆட்சி உனக்கு ஒருகேடா?
முதலமைச்சரே வர சொல்லு, முதலமைச்சரே வர சொல்லு.
முதலமைச்சரே வர சொல்லு, முதலமைச்சரே வர சொல்லு.
முப்பது ஆண்டு உழைத்திட்டேன், வெறுங்கையோடு அனுப்புவது நியாயம்தானா?
முப்பது ஆண்டு உழைத்திட்டு வெறுங்கையோடு அனுப்புவது நியாயம்தானா?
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 நியாயம்தானா? நியாயம்தானா?
நியாயம்தானா? நியாயம்தானா?
ஏன் பானை பொங்கணும்?
ஏன் பானை பொங்கணும்?
ஏன் காசை எடுத்து வையே?
ஏன் காசை எடுத்து வை?
மானங்கட்ட அமைச்சரே, போக்குவரத்து அமைச்சரே, வர சொல்லு, வர சொல்லு, ஏமாத்தாதே, ஏமாத்தாதே, சுத்தி சுத்தி ஊரை எல்லாம் ஏமாத்தாதே, ஏமாத்தாதே,
மானம் கெட்ட அமைச்சரே, போக்குவரத்து அமைச்சரே, வர சொல்லு, வர சொல்லு. ஏமாத்தாதே, ஏமாத்தாதே. சுத்தி சுத்தி ஊரை எல்லாம் ஏமாத்தாதே, ஏமாத்தாதே.
வெறுங்கையோடு போவதற்கு
வெறுங்கையோடு போவதற்கு எங்களுடைய புதல்வர் நாங்கள்
செங்கொடி புதல்வர்கள் நாங்கள் அனுமதியோம், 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 அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம், அனுமதியோம், அனுமதியோம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தமிழக அரசை கண்டித்து, நிர்வாகத்தை கண்டித்து,
நிர்வாகத்தை கண்டித்து
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
போக்குவரத்து தொழிலாளி
போக்குவரத்து தொழிலாளி
வீரியமிக்க ஆர்ப்பாட்டம்,
வீரியமிக்க ஆர்ப்பாட்டம்.
முப்பது ஆண்டு முப்பத்தைந்து ஆண்டு
முப்பது ஆண்டு முப்பத்தைந்து ஆண்டு பணி செய்த போக்குவரத்தை
பணி செய்த போக்குவரத்து தொழிலாளர்களை தொழிலாளர்களை
தொழிலாளர்களின் தொழிலாளர்களின்
ஓய்வு பெற்று செல்லும் போது வெறும் கையோடு அனுப்புகின்ற மானங்கெட்ட தமிழக அரசு, மானங்கெட்ட கழகங்களே, கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விடியல் அரசு, தமிழக அரசு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். எல்லா துறையிலும் வழங்குவது போல போக்குவரத்து துறையிலும் ஓய்வு பெறும் தொழிலாளர்களுக்கு ஓய்வு கால பண பலன்களை ஓய்வு பெறும் நாளன்று வழங்கிவிடு, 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 வழங்கிவிடு. போக்குவரத்து துறைக்கு மட்டும் ஓர வஞ்சனை செய்கின்ற விடியல் அரசு, தமிழக அரசு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வெயில் என்று பாராமல், மழை என்று பாராமல், பொது மக்களுக்கு சேவை செய்த போக்குவரத்து தொழிலாளி
போக்குவரத்து தொழிலாளி
ஓய்வு பெறும் நாளன்று
ஓய்வு பெறும் நாளன்று
வெறும் கையோடு செல்லுவது
வெறும் கையோடு செல்லுவது நியாயம்தானா?
நியாயம்தானா? நியாயம்தானா?
நியாயம்தானா?
நியாயம் தானா நியாயம் தானா?
நியாயம்தானா நியாயம்தானா?
வெட்கக்கேடு மானக்கேடு,
வெட்கக்கேடு மானக்கேடு,
வெட்கக்கேடு மானக்கேடு.
வெட்கக்கேடு மானக்கேடு.
தமிழக அரசு நிர்வாகமே
தமிழக அரசே நிர்வாகமே
வெட்கக்கேடு மானக்கேடு.
வெட்கக்கேடு மானக்கேடு.
வரவுக்கும் செலவுக்குமான
வரவுக்கும் செலவுக்குமான
வித்தியாச தொகையினை
வித்தியாச தொகையினை
பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கி
பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கி
ஓய்வு கால பண பலன்களை ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு
ஓய்வு கால பண பலன்களை ஓய்வு பெறும் தொழிலாளிக்கு வழங்காமல் வழங்காமல்
வழங்காமல் வழங்காமல் சாக்கு போக்கு காரணம் சொல்லி
சாக்கு போக்கு காரணம் சொல்லி
நஷ்ட கணக்கு காரணம் காட்டி
நஷ்ட கணக்கு காரணம் காட்டி
கால தாமதம் செய்கின்ற
கால தாமதம் செய்கின்ற
தமிழக அரசு நிர்வாகமே
தமிழக அரசே நிர்வாகமே
வெட்கக்கேடு மானக்கேடு,
வெட்கக்கேடு மானக்கேடு,
வெட்கக்கேடு மானக்கேடு.
வெட்கக்கேடு மானக்கேடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
போக்குவரத்து தொழிலாளி நாங்கள்
போக்குவரத்து தொழிலாளி நாங்கள்
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வரச்சொல்லு, வரச்சொல்லு.
ஏ வர சொல்லு.
போக்குவரத்து துறையினை
போக்குவரத்து துறையினை
அமைச்சரை வரச்சொல்லு,
அமைச்சரை வர சொல்லு,
வரச்சொல்லு, வரச்சொல்லு.
வர சொல்லு, வர சொல்லு.
தமிழக முதல்வரை
தமிழக முதல்வரை
வரச்சொல்லு, வரச்சொல்லு.
வர சொல்லு, வர சொல்லு.
போக மாட்டோம், போக மாட்டோம், போக மாட்டோம், போக மாட்டோம்.
போக மாட்டோம், போக மாட்டோம்.
ஓய்வு பெற்ற தோழர்கள்
ஓய்வு பெற்ற தோழர்கள்
வெறும் கையோடு போக மாட்டோம்.
வெறும் கையோடு போக மாட்டோம்.
எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை.
எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை.
பரவட்டும், பரவட்டும், போராட்டம் பரவட்டும்,
பரவட்டும், பரவட்டும். போராட்டம் பரவட்டும்.
மாநிலம் முழுவதும் பரவட்டும்.
மாநிலம் முழுவதும் பரவட்டும்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை செய்கின்றோம். போக்குவரத்து தொழிலாளி நாங்கள்
போக்குவரத்து தொழிலாளர் நாங்கள்
தமிழக அரசுக்கு
தமிழக அரசுக்கு
எச்சரிக்கை செய்கின்றோம்.
எச்சரிக்கை செய்கின்றோம்.
நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா? ஓய்வு பெற்ற தொழிலாளி, அறுபது வயது தொழிலாளி
ஓய்வு பெற்ற தொழிலாளி அறுபது வயது தொழிலாளி
வெறும் கையோடு போவது
வெறும் கையோடு போவது நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா? நடக்கல, நடக்கல,
நடக்கல, நடக்கல.
எந்த துறையிலும் நடக்கல.
எந்த துறையிலும் நடக்கல.
நடக்குது இந்த அநியாயம் போக்குவரத்து துறையிலதான்.
நடக்குது இங்க அநியாயம். போக்குவரத்து துறையில தான்.
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ.
அனுமதியோ, அனுமதியோ.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏ ஓகே ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
காலம் காலமாய் உழைத்திட்ட, காலம் காலமாய் உழைத்திட்ட போக்குவரத்து தொழிலாளர்களை வெறுங்கையோடு வீட்டிற்கு, வெறுங்கையோடு.
கையோடு வீட்டிற்கு அனுப்பி வைப்பது நியாயம்தானா? தமிழக அரசே முதல்வரே, தமிழக அரசே முதல்வரே, MTC நிர்வாகமே போக்குவரத்து தொழிலாளர்களை போக்குவரத்து தொழிலாளர்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. போக்குவரத்து தொழிலாளர்களை ஓய்வு பெறும் நாளன்று, ஓய்வு பெறும் நாளன்று ஒன்றுமில்லாமல் வெற்று பேப்பருடன், ஒன்றுமில்லாமல் வெற்று பேப்பருடன் வெறுங்கையுடன் செல்லும் வகையில் வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. மற்ற துறை ஊழியர் எல்லாம், மற்ற துறை ஊழியர் எல்லாம் மறு மாதமே எல்லாம் பெறும்போது, மறு மாதமே எல்லாம் பெறும்போது போக்குவரத்து தொழிலாளி மட்டும், போக்குவரத்து தொழிலாளி மட்டும், போக்குவரத்து தொழிலாளி மட்டும் மாட்டான் தாய் மனப்பான்மையோடு, மாட்டான் தாய் மனப்பான்மையோடு நடத்தப்படுவது நியாயம்தானா?
போக்குவரத்து தொழிலாளர் மட்டும்,
நடத்தப்படுவது நியாயம்தானா? பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு. MTC நிர்வாகமே, போக்குவரத்துறை அமைச்சரே, பதில் சொல்லு, பதில் சொல்லு. மழை என்றும் வெயில் என்றும், மழை என்றும் வெயில் என்றும் காலநிலை பாராமல் உழைத்திட்ட, காலநிலை பாராமல் உழைத்திட்ட போக்குவரத்து தொழிலாளிக்கு, போக்குவரத்து தொழிலாளிக்கு ஓய்வு பெறும் நாளன்று பண பலன்களை வழங்காமல், பண பலன்களை வழங்காமல் வெறுங்கையோடு வீட்டிற்கு, வெறுங்கையோடு வீட்டிற்கு அனுப்புவதற்கு பதில் சொல்லு, அனுப்புவதற்கு பதில் சொல்லு. ஓடி ஓடி உழைத்திட்ட, ஓடி ஓடி உழைத்திட்ட போக்குவரத்து தொழிலாளி ஓய்வு பெறும் நாளன்று, ஓய்வு பெறும் நாளன்று துண்டு போட்டு தட்டு கொடுத்து, துண்டு போட்டு தட்டு கொடுத்து வெற்று காகித உடனே அனுப்புவது நியாயம்தானா? ஓய்வு கால பல பலன்கள், ஓய்வு கால பல பலன்கள் ஒன்றும் வழங்காமல் அனுப்புவது நியாயம் தானா? நியாயம் தானா? நியாயம் தானா? நியாயம் தானா? அவமானம், அவமானம்,
அவமானம், அவமானம்,
அவமானம், அவமானம், காலம் காலமாய் உழைத்திட்ட
அவமானம், அவமானம். கால தாமதம் உழைத்திட்ட
போக்குவரத்து தொழிலாளி வெறுங்கையோடு வீட்டிற்கு அனுப்புவது அவமானம், அனுப்புவது அவமானம்.
போக்குவரத்து தொழிலாளி
இல்ல இல்ல இங்கதான் இல்ல சிவா, இல்ல இங்கதான் நாங்க டெய்லி வேலைக்கு வர இடம்.
மேல தெரியுங்க, இங்கதான்
அது வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது திறந்த விடணும்ல.
பேசினால தீர்வு வராதுங்க, தீர்வு வராது. நாங்க வந்து போராடுறோம், புரியுதுங்களா? முறையா தான் போராடுறோம். எங்களுக்கு எங்களுக்கு உண்டான காசு கொடுத்தா நாங்க போயிடுவோம். ஆ. இல்ல மேடம், அவங்க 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 ரெண்டு பையன் பையன் பொண்ணு வச்சுக்கிறாங்க.
டிஸ்டர்பன்ஸ் இல்லாம டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நடக்குது.
பையன் பொண்ணு
பப்ளிக்ல நாங்க எந்த கம்ப்ளைண்ட் இது பண்ணல.
இல்ல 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 அந்த வாச
ஆமா ஆமா,
இல்ல அந்த வாசல்ல உட்கார்ந்தோம்னா பப்ளிக் பாதிக்கப்படுவாங்க. இது டிப்போ உள்ள ரிப்பேருக்கு போற வண்டி, அதனாலதான் கரெக்டா இருக்கும்.
இல்லங்க, அரெஸ்ட் பண்ணுங்க,
கொஞ்சம் அரெஸ்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
எங்களை அரெஸ்ட் பண்ணீங்க, எங்களை அரெஸ்ட் பண்ணீங்க.
ஏன்னா ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும்.
நான் என்ன சொல்றேன், இருபது மாசமா இந்த நிர்வாகம் காசு கொடுக்காது, வெறும் கையோட எங்களை அனுப்பிட்டே இருக்கோம். நீங்க எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணீங்க. எங்களுக்கு ஓட்ட ஜெயிலுக்கு போனா ரெண்டு வேளை கறி கிடைக்குங்க. வாரத்துல ரெண்டு நாள் கறி, கலைஞர் போட்ட கறி கிடைக்கும். நீங்க தருவீங்களா? நீங்க தருவீங்களா? தேவையில்ல. நான் என்ன ஜெயில போடு, வாரத்துல ரெண்டு நாள் எனக்கு கறி சோறு கிடைக்கும். என் வீட்டுல கிடைக்குமா? நான் ஓய்வு பெற்றனா என் வீட்டுல கிடைக்குமா? சொல்லுங்க, உங்களுக்கு என்ன கிடைக்கும் சொல்லுங்க, என்ன கொடுப்பீங்க சொல்லுங்க. ஏன் எப்பதான் கிடைக்கும்? நூறு நாள்ல கொடுப்பேன்னாரு திருச்சியில கூட்டத்துல ரங்கநாதா, நான் நூறு நாள்ல தீர்த்து வைப்பேன்னாரு. என்ன ஆச்சு? நூறு நாள் ஆச்சா? ஆயிரம் நாள கடந்து போச்சு, ஆயிரம் நாள் கடந்து போச்சு. என்னத்தை காதுல கேட்கறது? மந்திரி சொல்லிட்டாரு, முதலமைச்சர் காதுல போய்
தமிழ்நாட்டுல எந்த துறையிலுமே இது கிடையாது. வேலை செய்யக்கூடிய எங்க துறையில.
ஏன் ஏர்டெல் நல்லா தானே வரும்? எங்க எப்படி வருதான் பாத்தியா? நான் அது கேட்கல, இல்ல வீடியோ எடுக்கிறாரு அவரு. எண்டுல எப்படி வருதுன்னு கேளு. கேளு, நான் கட் பண்ணிட்டேன்.